செய்திகள் வாசிப்பவர் செல்வம். டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படும் மத்திய அரசினை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். விளைபொருட்களுக்கு ஆதார விலை, விவசாய கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம், மின்சார சட்டத்திருத்த மசோதா ரத்து, விவசாயிகள் மீது பதியப்பட்ட வழக்குகள் ரத்து உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து விவசாயிகள் டெல்லியில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கிருஷ்ணகிரி ஆடவர் கலைக்கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விவசாயிகளுக்கு எதிராக செயல்படும் மத்திய அரசின் செயலை கண்டித்தும், அப்பணி போன்ற பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்படும் பாரதிய ஆட்சியை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை பதிவு செய்தனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் விளைபொருட்களை ஆதரவு விலை, விவசாயிகள் கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம், மின்சார சட்டத்திருத்த மசோதா ரத்து, விவசாயிகள் மீது பதியப்பட்ட வழக்குகள் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாணவர் படை வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார். மாணவர் படை வருகுது பார், மாணவர் படை வருகுது பார். வஞ்சிக்காதே, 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 விவசாயிகளை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பாஜக அரசை கண்டிக்கின்றோம், பாஜக அரசை கண்டிக்கின்றோம், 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 பாஜக அரசை கண்டிக்கின்றோம், பாஜக அரசை கண்டிக்கின்றோம். வாழ்க வாழ்க.
ஆதரவாக, விவசாயிகளுக்கு ஆதரவாக.
கண்டிக்கின்றோம், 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 விவசாய பிள்ளைகள் கண்டிக்கின்றோம், விவசாய பிள்ளைகள் கண்டிக்கின்றோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், விவசாய போராட்டம் வெல்லட்டும், விவசாய போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும், விவசாய போராட்டம் வெல்லட்டும்,
விவசாய போராட்டம் வெல்லட்டும். உழவர்களை காப்போம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், மாணவர் படை வெல்லட்டும், வருகிறது.
வெல்லட்டும், வெல்லட்டும், மாணவர் படை வெல்லட்டும்.